ஹலோ, வணக்கம். நான் சேலத்திலிருந்து சுகநாடி ஜோதிட பேராசிரியர் விஜயன் பேசுகிறேன். MKS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கும், MKS Astro TV பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும் இன்று ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். அதை பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். நம்ம ஜாதகம் பார்க்கும்போது ஜாதகத்தில் ரொம்ப கிரிட்டிக்கலான ஜாதகத்தை எடுத்து வச்சு நம்ம யூடியூப்பில் சே போட்டுவிட்டுருவோம். அப்படி போகும்போது போடல காமிச்சிருக்கிறேன், அதை பாருங்கள். இது ஒரு பெண் ஜாதகம். இருபத்தி மூணு பதினொன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பத்து முப்பது ஏஎம் கடலூரில் பிறந்திருக்குது. இன்னைக்கு வயசு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு முடிஞ்சு முப்பத்தெட்டில் அஞ்சு மாதம் இருபத்தாறு நாள். மகர லக்கணம். லக்கணத்துக்கு மூணுல குரு ராகு, ஒன்பதுல கேது, பத்துல செவ்வாய் புதன், பதினொன்னுல சூரியன் சுக்கிரன் சனி, பன்னெண்டுல சந்திரன். இது ராசி கட்டம். நவம்ச கட்டம் பார்த்தீங்கன்னா மீன லக்கணம். லக்கணத்துல சுக்கிரன் குரு, மேசத்துல சந்திரன், ரிஷபத்துல புதன், சிம்மத்துல சூரியன் ராகு, விருச்சகத்துல செவ்வாய், மகரத்துல சனி, கும்பத்துல கேது. இது நவம்ச கட்டம். அவங்க பிறந்த காலத்துல கேது திசை ஆறு வருஷம் அஞ்சு மாசம் இருபது நாள், சுக்கிரன் ஒரு இருபது, சூரியன் ஒரு ஆறு. இப்போ சந்திரன் திசையில சனி புத்தி ஓடுது. கணவனும் மனைவியும் நம்மகிட்ட ஜாதகம் பார்க்க வந்தாங்க. நான் பார்த்து சொன்னேன், இந்த பொண்ணு நல்லா படிச்சிருக்கோம், படிப்புலாம் ஏ ஒன், இன்ஜினியரிங் படிச்சிருக்குது அப்படின்னாங்க. நல்லா படிச்சிருக்கோம், ஆனால் பத்து பத்து ரூபா வருமானம் பண்ணாது, தனியார் கம்பெனிக்கு போகாது, கவர்மெண்ட் வேலைக்கு போகாது, தொழில் சொந்தமாக செய்யாதுங்க அப்படின்னாங்க. ஏன் நல்லா படிச்சிருக்கு நீங்க? ஆமாம், நல்லா படிச்சிருக்குது. ஏன்னா மகா குரு வந்து லக்னத்துக்கு மூன்றாம் பாவத்தில் புதனுடைய நட்சத்திரம் ஆயிரம் நாலு, அதாவது நீச வர்க்கோத்தமம். புதன்னா படிப்பு, நல்லா படிச்சிருச்சு, அருமையாக படிச்சிருச்சு, இன்ஜினியரிங் படிச்சிருச்சு. ஆனால் எந்த வேலைக்கு இது வரைக்கும் வேலைக்கு கூட பத்து ரூபா சம்பாதிக்கல. ஆமான்னு விட்டாங்க அவங்களும். இப்போ பெரும்பாலும் ஜாதகம் பார்க்க வரீங்க அத்தனை பேர்த்துக்குமே கிரக நிலை ஜோதிடம்லாம் அருமையாக தெரியுது. அவங்களே சொல்றாங்க, இந்த மாதிரி இந்த பொண்ணு படிச்சிருக்கோம், வேலைக்கு போயிருக்காரு, கல்யாணம் பண்ணியாச்சு, குழந்தைங்க மட்டும் ரெண்டு பெண் குழந்தை, ஆண் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லியாச்சு. அப்ப ஏங்க இப்படி சொல்லினாங்க, உங்களுடைய கிரக நிலை அப்படின்னா கரெக்டாக சொல்லுங்க எங்களுக்கு தெரியுங்கிறாங்க. அவங்களே சொல்றாங்க, லக்னம் சந்தியில இருக்குது, ராசி சந்தியில இருக்குன்ட்டாங்க. நம்ம சொல்றதை பார்த்துட்டு அவங்களே தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஆமா, சந்திரன் மூல நட்சத்திரம் ஆரம்ப புள்ளி, அது விருச்சகத்திலையும் தனுசுலையும் டச்சு. சந்திரன் போயிடுச்சிங்களா உடலாதிபதி, சந்தியில போயிடுச்சிங்களா லக்னம் உத்திராடம் நாலாம் பாதம், உத்திராடம் நாலாம் பாதத்துக்கும் திருவோணம் ஒன்னாம் பாதத்துக்கும் நடுவில் சந்தி. அப்ப லக்னம் நின்ற புள்ளி சந்தி, ராசி நின்ற புள்ளி சந்தி. லக்னாதிபதி சனி பகவான், அவர் புதங்கால், அந்த புதன் குருக்கால், அது குரு நீசம். ஆனால் வருமானம் தொழில் இருக்காதுன்னு சொன்னதுக்கு ஆமான்ட்டாங்க. கல்யாணம் ஆயிடுச்சிங்க, ரெண்டு குழந்தை, ரெண்டு பொன் குழந்தை தான். ஏன் பெண் குழந்தை ஆண் குழந்தை கிடைக்குமா? கிடைக்காது. அதுக்கு விளக்கம் அப்படின்னு சொல்றேன். ஏன் அந்த தொழில் இல்லை? படிச்சாங்க, நல்லா படிச்சாங்க பொண்ணு, நல்லா பொண்ணு படிச்சு, ஆனா நம்பர் ஒன்னா படிச்சு, ஆனா வேலை இல்லை. காரணம் என்னன்னா, ஒரு ஜாதகத்துல லக்னம் என்ற புள்ளி நல்லா இருக்கணும், ராசி என்ற புள்ளி நல்லா இருக்கணும், பத்தாம் அதிபதி பத்தாம் பாவத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் நல்லா இருக்கணும். இப்ப மகர லக்னத்துக்கு பத்தாம் பாவத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் சனி பகவான், பத்தாம் பாவத்துல ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சுக்கிரன், அஞ்சு பத்து கூட சுக்கிரன். இந்த ரெண்டு கிரகம் அஷ்டமாதிபதியோடு சேர்ந்துருச்சு. மகர லக்கணத்துக்கு சுக்கிரன் சனி பகவான் சூரியனோடு தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்படி சூரியன் சந்திரன் செவ்வாயோட தொடர்பு கொண்டா அந்த பத்தாம் இடம் பலனை இழந்துடும். அப்ப பத்தாம் அதிபதி பத்தாம் பாவத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகமும் பலன் இழந்துருச்சு, லக்ன புள்ளி ராசி புள்ளி பலன் இழந்துருச்சு. இப்ப வயசு முப்பத்தெட்டு வருஷம், இன்ன வரைக்கும் பத்து ரூபா நான் சம்பாதிக்கிற பண்ண. கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை கூட்டி ரெண்டு பொண்ணு குழந்தை இருக்குது, அற்புதமா இருக்குது, குடும்பம் நல்லா வாழ்க்கை நடத்துறாங்க. ஆனா நான் சுயக்காலில் நின்று சம்பாதிக்கணும்லப்பா அப்படிங்குது. அப்படி சம்பாதிக்க முடியாது சாமி, உன்னுடைய ஜாதகத்துல உன்னுடைய வலிமை இப்படித்தான் அப்படின்னா. நான் எப்பதான் சம்பாதிப்பேன், எப்பதான் நான் நானா பத்து ரூபா சம்பாதிக்கணும்லப்பா அப்படின்னு கேட்குது. நான் சொன்னேன், சந்திரன் திசை நாற்பத்தி ரெண்டு வயசுல முடியுது, செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம், ராகு திசை ஒரு பதினெட்டு வருஷம் நல்ல ஸ்தானத்துல இருக்குது. ஏதோ இந்த செவ்வாய் திசை ஓரளவுக்கு ஏதோ ஒரு வியாபாரம் தொழில் பத்து ரூபா சம்பாதிக்கலாம். ஆனா படிச்ச வேலைக்கும் படிச்சதுக்கும் அதுக்கு இருக்காது. வேற ஏதோ ஒரு வியாபாரம் தொழில் ஏதாவது செய்யலாமாப்பா, தாராளமா செய்யலாம், நல்லா இருக்கும், அப்பதான் பண்ண முடியும் அப்படின்னு நான் சொன்னேன். சரி ரைட்டு, எங்களுக்கு ஆண் வாரிசு ஏதாச்சும் கிடைக்குமாப்பா அப்படின்னு கேட்டு நம்ம சுகநாடி குழுவில் கூட ஒருத்தர் சரவணன்னு ஒருத்தர் கேட்டிருந்தார், புத்திர பாக்கியத்தை பற்றி எப்படி எடுக்கிறது அப்படின்னு நாங்கள் சுகநாடி குழுவில் கேட்டிருந்தாங்க. நான் அதை சொல்ல நினச்சிக்கிட்டு தான் இருந்தேன். இல்லை இந்த யூடியூப் வழியே சொல்லிடலாம். ஒரு ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம், ஆண் எத்தனை பெண் எத்தனை, குழந்தை எப்படி பிறக்கும், குழந்தை எத்தனை குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு அஞ்சாம் அதிபதி தான். அஞ்சாம் அதிபதி பலம் பெற்றிருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். பொதுவாக அஞ்சாம் அதிபதி பெண் ராசியில் இருக்குது இந்த ஜாதகத்துக்கு. பெரும்பாலும் மகர லக்னத்துல பிறந்தவர்களை சுக்கிரன் விருச்சகம் மீனம் கடகத்தில் பிறந்தால் முதல் குழந்தை பெண் குழந்தை பிறக்கும். அஞ்சாம் அதிபதி என்ன ராசியில இருக்குது, ஆண் ராசியா பெண் ராசின்னு முதல்ல பாருங்க. ஆண் ராசியில இருந்து ஆண் குழந்தை பிறக்கும், பெண் ராசியில இருந்து பெண் குழந்தை பிறக்கும். இது முதல் வச்சுக்கிங்க. அடுத்தது அஞ்சாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி பார்க்கணும். இப்ப இந்த ஜாதகத்துல அஞ்சாம் அதிபதி சுக்கிரன் கேட்ட நாள்ல இருக்குது. அது அழித்தன்மை கொடுக்கக்கூடிய கிரகம் புதன், அழித்தன்மை. பெண் குழந்தை மட்டும்தான் பிறக்கும், ஆண் குழந்தை பிறக்காது. ஒரு பாயிண்ட் வச்சுங்க. அடுத்தது அஞ்சாம் அதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு கூட தொடர்பு கொள்ளக்கூடாது. அதே மகர லக்கணத்துக்கு அஷ்டமாதிபதி ஆகிய சூரியனோடு அஞ்சாம் அதிபதி நிற்கக்கூடாது, லக்னாதிபதி கூட இருக்கக்கூடாது. அப்படி இருந்துட்டால் அது பெண் ராசி, அந்த பெண் கிரகத்தை மட்டும்தான் உற்பத்தி பண்ணி கொடுக்கும், ஆண் குழந்தையை கொடுக்காது. அஞ்சாம் அதிபதி நின்ற நட்சத்திராதிபதி அவர் ஆண் நட்சத்திரமா அவர் ஆணா பெண்ணான்னு பார்த்துக்கணும். முதல்ல அஞ்சாம் அதிபதி பெண் ராசியில இருந்தா பெண் குழந்தை, ஆண் ராசியில இருந்தா ஆண் குழந்தை. நட்சத்திராதிபதி ஆணா இருந்தா ஆணு, பெண்ணா இருந்தா பெண்ணு. இப்ப இந்த கணக்கு போடும்போது அஞ்சாம் அதிபதி பெண் ராசியில இருக்குது, அஷ்டமாதிபதியோடு சேர்ந்து இருக்குது. சூரியன் அஷ்டமாதிபதி, குரு மூணு பன்னெண்டு குடையவர், செவ்வாய் பாதகாதிபதி, இவர்கள் தொடர்பு இல்லை. அதனால் இந்த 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 ஜாதகிக்கு பெண் குழந்தை ரெண்டு மட்டுமே தான், ஆண் குழந்தை இருக்காது அப்படின்னு சொன்னேன். எங்களுக்கு ஆண் வாரிசு வேண்டும்னு கேட்டாங்க. ஆண் குழந்தையாக பிறந்தால் கருவழியை கூட கலைஞ்சிரும், நிற்காதுன்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, ரெண்டு குழந்தை கருவிலேயே கலைஞ்சிருச்சுங்க, இப்ப ரெண்டு பெண் குழந்தை இருக்குது, அதுக்கு பின்னாடி ரெண்டு கருவிலேயே கலைஞ்சிருச்சு அப்படின்னு. ஆண் குழந்தை பிறந்தால் நல்ல ஆரோக்கியமாகவும் மன வளர்ச்சி உடல் வளர்ச்சி இல்லாத குழந்தை தான் பிறக்கும், நீங்கள் ஆண் குழந்தை எண்ணாதீங்க அப்படின்னு. டெஸ்ட் டியூபில் வச்சா எந்த இதில் வச்சாலும் ஆண் குழந்தை இருந்தால் உடல் வளர்ச்சி மன வளர்ச்சி இல்லாத குழந்தையா பிறந்துருங்க, அப்படிலாம் ஒரு குழந்தை வேண்டாம், ரெண்டும் பெண் குழந்தை தான், ரெண்டும் நல்லா படிக்கும், நல்லா வேலைக்கு போகும், சம்பாதிக்கும், அந்த குழந்தைங்களோட இருக்கட்டுங்க அப்படின்னு சொன்னோம். சரி, இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை மேல ஆசை. நாம அடுத்தது ஆண் குழந்தை பிறக்குன்னு சொல்லி அவங்க மனசை சந்தோஷப்படுறதுக்காக சொல்லக்கூடாது. எக்காந்த ஒன்றுன்னு சொல்றேன், இந்த ஜாதகத்துக்கு ஆண் வாரிசு குழந்தை பிறக்காது, அது பெண் குழந்தை தான் பிறக்கும். அஞ்சாம் அதிபதி மகர லக்கணத்துக்கு சுக்கிரன் சூரியன் செவ்வாய் குருவோடு சேராமல் பெண் ராசியில இருந்து ஆ சனி புதன் சேர்க்கை பெற்றால் முதல் பெண் பிறக்கும், அப்புறமா ஆண் குழந்தை பிறக்கும். எங்கெங்க விருச்சகம் மீனம் கடகத்துல இருந்தா பெண் குழந்தை மட்டும் பிறக்கும். அதே ரெண்டுல நாலுல ஆறுல பத்துல இருந்தால் ஆண் குழந்தை பிறக்கும். இப்படிதான் அஞ்சாம் அதிபதி நின்றதை வச்சு ஆராய்ச்சி பண்ணி இருக்கணும். துல்லியமா எத்தனை குழந்தை பிறக்கும், ஆண் எத்தனை பெண் எத்தனை விளக்கமா சொல்லலாம். இப்ப மகர லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி பலன் சொல்லியாச்சு. ஒவ்வொரு லக்கணத்துக்குமே சொல்லணும், அதெல்லாம் ஒரு மாசம் ஆகும், நாளாகும். சரி, இது இன்னொன்னு சொல்றேன் பாருங்க. தனுசு லக்கணமாக இருந்து அஞ்சாம் அதிபதி செவ்வாய் ராகு கால் வாங்கினா பொண்ணு தான் பிறக்கும், ஆண் குழந்தை பிறக்காது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆராய்ச்சி பண்ணணும். இப்ப செவ்வாய் ராகு கால் வாங்கக்கூடாது அஞ்சாம் அதிபதியா வந்து, அஞ்சாம் அதிபதியா வந்து சந்திர ராகு கால் வாங்கக்கூடாது, அஞ்சாம் அதிபதியா வந்து சூரியன் ராகு கால் வாங்கக்கூடாது. இப்படிலாம் வாங்கினா பெண் குழந்தை மட்டும் தான் பிறக்கும். இதெல்லாம் நிறைய ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். இப்படி அஞ்சாம் அதிபதி தனக்கு பகையான கிரக நட்சத்திரத்துல இருந்தால் பெண் குழந்தை மட்டும்தான் பிறக்கும். ஆண் ராசி இருந்தாலும் பெண் குழந்தை தான் பிறக்கும், பெண் ராசி இருந்தாலும் பெண் குழந்தை தான் பிறக்கும். இப்போ குழந்தை பார்த்துக்கிட்டு இதுதான் விதிமுறை. நல்லா ஆராய்ச்சி பண்ணி எடுத்துங்க. இந்த ஜாதகத்துக்கு ஆண் குழந்தை இல்லை, பெண் குழந்தை மட்டும்தான் பிறந்தது.
லக்கண புள்ளி ராசி புள்ளி பலன் இழந்துருச்சு, பத்தாம் அதிபதி பலன் இழந்துச்சு, பத்தாம் பாதம் உச்சம் பெறக்கூடிய கிரகம் பலன் இழந்துருச்சு, அதனால தொழில் இருக்காது. நம்ம ஒரு ஜாதகத்தை பார்க்குறோம், முதல்ல சொல்றேங்க, லக்னம் என்ற நட்சத்திராதிபதி பலமா இருக்கணும், ராசி என்ற நட்சத்திராதிபதி பலமா இருக்கணும். அதான் உடலும் உயிரும். லக்னாதிபதி என்ற நட்சத்திராதிபதி பலமா இருக்கணும். இதுதான் ஒரு ஜாதகத்துக்கு வலிமை அதிகம். ஒரு மரம் செடி கொடியா இருந்தா கூட அடி நல்லா இருக்கணும், வேர் நல்லா இருக்கணும். அதான் நம்ம மனிதர்களுக்கும். மரம் நல்லா இருந்தா தான் பூ பூத்து காய் காய்க்கும். மனிதனுக்கும் அதே தான். லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல், லக்னாதிபதி வந்து ஆத்மா. இந்த மூன்றும் பலம் பெற்றால் மட்டும்தான் ஆளுமை திறமை இருக்கும். இந்த மூன்றும் பலம் இல்லைன்னா ஆளுமை திறமை இருக்காது. ஒரு ஜாதகத்துல பத்தாம் பாவத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் பலம் பெற்று இருக்க வேண்டும். நல்லா தொழில் சிறப்பா இருக்கும். பத்தாம் பாவத்துல ஆட்சி பெறக்கூடிய கிரகம் நல்லா இருக்கணும், அப்பதான் தொழில் நல்லா இருக்கும். இப்ப இந்த ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா மகர லக்னம், பத்தாம் பாவத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் சனி பகவான், பத்தாம் பாவத்துல ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சுக்கிரன், ரெண்டும் அஷ்டமாதிபதியோடு சேர்ந்தனால் தொழில் இருந்துருச்சு. இந்த லக்ன புள்ளி ராசி புள்ளி பலன் இழக்கும் போது அந்த ரெண்டு பத்தாம் பாவத்துல சொன்னது ஏழாவது பலன் இழந்துரும். அப்ப நாம இதெல்லாம் முழுசா ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். குழந்தை ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, சகோதர வர்க்கத்தையும் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து தான் நம்ம ஏழு எடுத்து பார்த்து பலன் சொல்லணும். இதுதான் சிறப்பா இருக்கும். ஜோதிடம் தான் கர்மா. கர்மா என்னவோ அவங்க வழியில தான் கர்மா அமையும். இப்படி ஆராய்ச்சி பண்ணி சொல்றது தான் மிக சிறப்பு. இதான் எடுப்போம். இப்போ உதாரணமா இப்ப பத்தாம் பாவத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் பலம் பெற்று இருந்தா அந்த ஜாதகத்துக்கு வேலை கிடைக்குன்னு சொல்றோம். உதாரணமா துலா லக்கணம், பத்தாம் பாவத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் குரு, புனர்பூசம் நாலாம் பாவத்துல நிக்கணும். மூணு ஆறு கூடிய குருலாம் எடுத்துக்காதீங்க. துலா லக்கணத்துக்கு பத்தாம் பாவத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் குரு. அந்த குரு புனர்பூசம் நாலாம் பாவத்துல இருந்தா அந்த ஜாதகனுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும் உறுதியா. அந்த குருவோட நட்சத்திரத்துல என்னென்ன கிரகம் இருக்குதோ அந்த கிரகம் எல்லாம் பலன் கூட்டிக்குமா. இப்ப துலா லக்னத்துக்கு பத்தாம் பாவத்துல இப்ப உச்சம் பெறக்கூடிய கிரகம் குரு. குரு புனர்பூசம் நாலுல இருக்குது. அப்ப அவருடைய நட்சத்திரத்துல என்னென்ன கிரகம் எல்லாம் இருக்குதோ எல்லாமே பலனை கூட்டிக்கும். இப்படி ஆராய்ச்சி பண்ணி எடுக்கணும். ஒரு ஜாதகத்துல பத்தாம் பாவத்துல உச்சம் பெறக்கூடிய கிரகம் தான் தொழிலை நிர்ணயிக்கும், தொழில் செய்யும், தொழில் பலமா கொடுக்கும். இந்த தொழில் ஸ்தானம் பலமா இருந்தா மட்டும் பத்தாதுங்க, லக்ன புள்ளி ராசி புள்ளியும் பலமா இருக்கணும். சந்திக்கு வரக்கூடாது. லக்ன புள்ளி ராசி புள்ளியில சந்தியில வரக்கூடாது. பத்தாம் அதிபதி பத்தாம் பாவத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் பத்தாம் அதிபதி ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சந்திக்கு வரக்கூடாது. அதே போல பத்தாம் பாவத்தின் அதிபதியோடு மூணு ஆறு எட்டு பன்னெண்டு கூட தொடர்பு வரக்கூடாது.
பத்தாம் பாவத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகத்தோடு மூணாறு எட்டு பன்னெண்டு கூட தொடர்பு வரக்கூடாது. அது மகர லக்கணத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா பத்தாம் பாவத்தில் உச்சம் பெறக்கூடிய கிரகம் சனி பகவானும், பத்தில் ஆட்சி பெறக்கூடிய கிரகம் சுக்கிரனும், சூரியன் குரு செவ்வாயோட தொடர்பு இருந்தால் தொழில் சிறக்காதுங்க. இப்படி எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் நாம் எடுத்து பலன் சொல்லி பார்க்கணும். அதுதான் சிறப்பு. சரி, அந்த அம்மா கேட்டுச்சு, எங்கள் வீட்டுக்காரருக்கு எப்படிங்க இருக்கும், வீட்டுக்காரருக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. வீட்டுக்காரருக்கு சிறப்பாக இருக்குமா, வீட்டுக்காரர் பன்னெண்டாம் பாவத்தில் இருக்குது, அது வெளிநாடு வெளியூரில் வேலை செய்வார் அப்படின்னாங்க. அவர் எங்கள் எங்கள் வீட்டுக்காரர் வெளிநாட்டில் வேலையில் இருக்கிறாங்க அப்படின்னாரு. நல்லா சிறப்பாக இருக்குமா, நல்லா இருக்குமாங்க. அது எப்படி வெளிநாட்டில் சொல்லலாம், வெளியில வெளியில வெளியூர்னு சொல்லலாம் அப்படின்னா, லக்னத்துக்கு ஏழாம் அதிபதி சந்திரன், மகர லக்கணம், மகர லக்கணம் ஏழாம் அதிபதி சந்திரன் லக்கணத்துக்கு பன்னிரெண்டில். அதை லக்கணமா போட்டுங்க, அதை லக்கணமா போட்டுக்கணும், லா போட்டுக்கணும் அந்த இடத்துல தனுசை. அப்ப அந்த தனுசுக்கு லா போட்டீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி பத்தாம் அதிபதி சூரியன் புதனா வந்துடுவாங்க. பத்தாம் பாவத்துல கேது, அந்த கேது உட்கார்ந்த கால் யாருன்னா சூரியன் கால். அப்ப இந்த தனுசு லக்கணமா லக்கணம் போட்டீங்க இல்லையா, பத்துல புதனுடைய வீட்டுல சூரியன் ஒன்பது கூட என் கால் இருக்குது. அப்ப ஒன்பது பத்து தர்மகர்மாதிபதி யோகம் சிறப்பா இருக்கும். இந்த லக்கணத்துக்கு பன்னெண்டாம் பாவம் வெளியூர் வெளிநாட்டுல தான் வேலை இருந்தாங்க, வெளிநாட்டுல தான் வேலையில இருக்கிறாரு என் வீட்டுக்காரரு, நல்லா சம்பாதிக்கிறாருங்க. அவரும் சம்பாதிக்கணும், நானும் சம்பாதிக்கணும், அதான் பெருமைங்குது அந்த அம்மா. அவரும் சம்பாதிக்கலாம், அவர் தான் சம்பாதிப்பார். உங்க ஜாதகத்துல நீங்க சம்பாதிக்க முடியாதும்மா. ஏதோ குடும்பத்துல ரெண்டு குழந்தை இருக்குது பார்த்துக்குங்க, குடும்பத்தை பார்த்துங்க, அவர் சம்பாதிச்சு வரட்டும் அப்படின்னாங்க. இந்த செவ்வாய் திசை ஒரு ஏழு வருஷம் நான் ஏதாச்சும் தொழில் செய்வேனா அப்படின்னு கேட்டுச்சு. செவ்வாய் திசை வந்தால் செய்வேமான்னு கேட்டேன். இந்த மாரி தான் சிறப்பாக சொல்லணும். ஜாதகம்லாம் எடுத்தீங்கன்னா அழகாக சொல்லணும். ரொம்ப ஆய்வு பண்ணி ஒவ்வொரு பாவத்தையுமே ஆய்வு பண்ணாங்க. இப்போ மகர லக்கணத்துக்கு அஞ்சாம் அதிபதி லக்கணாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டு கூட சேரக்கூடாது, அது அவயோகம் மாறிடும். இதே போல நீங்க ஒவ்வொரு லக்கணத்துக்கு பாருங்க. மேச லக்கணத்துக்கு சுக்கிரன் சனி புதனோடு சூரியன் சந்திரன் செவ்வாய் சேரக்கூடாது சர லக்கணத்துக்கு. கடக லக்கணத்துக்கு செவ்வாயோடு சனி புதனோட சனி புதனோடு செவ்வாய் சேரக்கூடாது. துலா லக்கணத்துக்கு சூரியன் குரு செவ்வாயோடு சனி சேரக்கூடாது. சர லக்கணத்துக்கெல்லாம் அப்படி பார்த்துக்கணும். பொதுவாகவே எந்த லக்கணத்துக்கும் அஞ்சாம் அதிபதி லக்கணாதிபதி ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதி தொடர்பு கொள்ளக்கூடாது.
அப்படியெல்லாம் தொடர்பு கொண்டா அந்த அந்த யோகத்தை மங்கிரும். ராஜயோகம்னா அவயோகம் மாறி போயிருமா. இப்போ இந்த பொண்ணுக்கு பாருங்க, சூரியன் மட்டும் இல்லாம இருந்தா சுக்கிரனும் சனியும் லக்கணத்துக்கு பதினொன்னுல தன் வீட்டை சனியை சுக்கிரன் பார்ப்பாரு, பிரகாசியமா இருக்கும், தொழில் நல்லா இருக்கும், வியாபாரம் நல்லா இருக்கும், முதலீடு நல்லா இருக்கும், பயம் பிறக்கும். தொழில், குழந்தைங்க எல்லாத்தையும் சூரியன் கெடுத்துருச்சு. அஞ்சு பத்தாம் அதிபதி யோகாதிபதி சுக்கிரன், லக்கணாதிபதி சனி, அஷ்டமாதிபதி சேர்ந்த காரணத்தினால் எல்லாம் பாதிக்கப்பட்டு விட்டது. அடுத்து லக்கண புள்ளி ராசி புள்ளி சந்தியில போயிடுச்சு. இப்படி எல்லாம் இருந்தா நமக்கு இந்த மாதிரி தான் அவயோகம் போயிடும். ஆனா படிச்சிருக்கு இந்த பொண்ணு. ரெண்டாம் இடம் மூன்றாம் பாவம் தானே படிப்பு, ரெண்டாம் இடம் மூன்றாம் பாவம் புதன் தானே படிப்பு. அப்ப பாருங்க, மூன்றாம் பாவத்துல வர்க்கோத்தம் பெற்ற குரு, குரு புதனுடைய கால், புதன்னா படிப்பு. அப்ப அந்த குரு போய் சனியை பார்க்குது, ரெண்டு மூணு பார்க்குது. அப்ப அருமையா படிச்சது, கோல்டு மெடல், இன்ஜினியரிங் படிச்சது, கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிச்சது. ஆனா புரோசனம் இல்லை. அதனால படிப்பு படிச்சிடலாம், ஆனா வேலை கிடைக்கணும்னா பத்தாம் பாவத்தை பார்க்கணும். அது ஆளுமை திறமை இருந்ததுன்னா லக்கணத்தை ராசியை பார்க்கணும். லக்கண புள்ளி ராசி புள்ளி பத்தாம் அதிபதி பத்தாம் பாவத்தை உச்சம் பெறக்கூடிய கிரகமெல்லாம் இப்படி கெட்டு போயிடுச்சுன்னா பலன் இருக்காது. அதனால இப்படி ஆய்வு பண்ணுங்க, இப்படி சிறப்பாக சோசியம் சொல்லலாம்னு சொல்லி M K S Astro T V பார்த்து கொண்டு இருக்கிற நண்பர்கள் அனைவருக்கும் நான் சொல்ற வேண்டுதல் வைக்கிற என்னன்னா, உங்க நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு இலவசமாக தான் ஜோதிட கருத்துக்கள், ஜோதிட சுகநாடிகள் சொல்லிக் கொடுக்குறோம். காசு பணம் யாரையும் இங்கே கேட்கறதே இல்லை. அதனால் நாங்கள் ஒரு சப்போர்ட் உங்களுக்கு சொல்கிறோம், நீங்கள் எங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள்லாம் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்களுக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. எங்களுக்கு நீங்கள் சப்போர்ட், உங்களுக்கு நாங்கள் சப்போர்ட். ஒரு கை தட்டினா ஓசை வராது, பத்து கை இப்படி தட்டினா தான் ஓசை வரும். உலகத்தில் உள்ள அத்தனை தமிழர்களும் சொந்தங்களும் அனைத்து ஜோதிட நண்பர்களும் அப்போ அதை சேர்ந்து கை தட்டணும். என்னோட உங்களுக்கு சப்போர்ட், உங்களால் எனக்கு சப்போர்ட், இப்படி எல்லாம் பண்ணுறதுன்னு சொல்லி இது வரைக்கும் இந்த சுகநாடி முறையில இந்த ஜாதகம் சொல்லி முடி சொல்லி முடிந்ததுக்கு நானே நன்றி சொல்றேன். உங்களுக்கு எல்லாத்துக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.